மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்முட்டிக்கு உடல்நிலை சரியில்லைனும் அதனால அவர் சினிமாவில இருந்து பிரேக் எடுத்துக்க போறதா ஒரு நியூஸ் இணையத்துல உலா வருது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியான நண்பகல் நேரத்து மயக்கம் படத்துல தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தினவர் தான் மம்முட்டி. இந்த படத்துல நடிச்சதுக்காக இவருக்கு சிறந்த நடிகருக்கான விருதும் கிடைச்சது. இந்த படத்துக்கு அப்புறம் ஜோதிகாவோட இணைஞ்சு காதல் திக்கூர் அப்படிங்கிற படத்திலையும் நடிச்சிருந்தாரு. மலையாளம் மட்டுமல்லாம தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழி படங்கள்லையும் மம்முட்டி நடிச்சு அசத்தி இருக்காரு. இவர் நடிப்புல கடைசியா Dominic and the ladies purse அப்படிங்கிற படம் வெளியாகுச்சு. கௌதம் மேனன் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. கடந்த ஜனவரி மாசம் தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சது. இப்போ இவர் கைவசம் பஜுகா, கலாம் கவல் அப்படிங்கிற ரெண்டு படம் இருக்கு. அது மட்டும் இல்ல, மலையாள திரையுலகமே எதிர்பார்க்கும் படமா மகேஷ் நாராயணன், மம்முட்டி, மோகன்லால் இணைஞ்சு நடிக்கக்கூடிய படமும் உருவாகிட்டு இருக்கு. நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் மலையாள உலகின் டாப் ஸ்டார்கள் இந்த படத்துல இணைஞ்சு நடிக்க இருக்காங்க. இதற்கிடையில இப்போ மம்முட்டி குறித்த ஒரு தகவல் தான் இணையத்துல பேசு பொருளா இருக்கு. அதாவது நடிகர் மம்முட்டிக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதாகவும் அதனால் அவர் நடிக்கிறதுல இருந்து பிரேக் எடுத்துக்க போறதாகவும் ஒரு தகவல் இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. இதற்கிடையில நடிகர் மம்முட்டியோட உடல்நலை பத்தி அவரோட பிஆர் டீம் விளக்கமும் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர் மம்முட்டிக்கு கேன்சர் இல்லைன்னும் அவர் நலமோட இருக்கிறதாகவும் இப்போ ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கிறதால சினிமாவில இருந்து பிரேக் எடுத்துக்கிட்டாருன்னும் பிரேக் முடிஞ்சதும் மறுபடியும் நடிக்க இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.